வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தமிழ்ச்செல்வன் படுகொ*லையில் மகிந்தவின் தந்திரம். சோமரத்ன ராஜபக்ஷவின் வாக்குமூலம் சபா குகதாஸ் கூறும் விடயம் என்ன? மன்னார் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் திட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் பேச்சுவார்த்தை. போரிட்ட இராணுவத்தினர் போர்க்குற்றவாளிகளா? நாமல் MP சீற்றம். யாழில் காணாமல் போன கடல் தொழிலாளர்கள். சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது அனுரவின் தவறே.
தொடர்வென விரிவான செய்திகள்.
சிறந்த ராஜதந்திரங்களை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கையாண்டார். முப்படைகளையும் ஒன்றிணைத்து செயல்பட வைத்தார். அவ்வாறு யாருக்கும் செய்ய முடியாது. அதன் பிரதிபலனே விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் சூப தமிழ்ச்செல்வன் கொல்லப்பட்ட சம்பவம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். சிங்கள தொலைக்காட்சியொன்றில் இடம்பெற்ற அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஈழப்போரின் இறுதி தருவாய் உக்கிரமடைந்த போது பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்ட நேரத்தில் போரை நிறுத்தி ஈழ மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகம் பெருமுயற்சி எடுத்திருந்தது. அப்போது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க பல வெளிநாட்டு ராஜதந்திரிகள் வருகை தந்தனர். அப்போது வந்த வெளிநாட்டு அமைச்சர்களை எம்பிலிப்பிட்டியவுக்கு அழைத்துச் சென்று பேசினர். அவ்வளவு அழுத்தங்கள் வந்தன. அந்த சந்தர்ப்பத்தில் ஐநாவின் பொதுச் செயலாளராக இருந்த பான் கி மூன் இலங்கைக்கு வருவதற்கு தீர்மானித்த போது மஹிந்த வெளிநாட்டுக்கு சென்றார். ஒரு நாட்டின் அரசாங்கத்தின் தலைவர் இல்லை என்றால் ஐநாவின் பொதுச் செயலாளர் வரமாட்டார் என்று நினைத்து திட்டம் தீட்டியே மஹிந்த வெளிநாட்டுக்கு சென்றார். மஹிந்த ராஜபக்ஷ அன்று அவ்வாறு தன்னுடைய ராஜதந்திரங்களை பாவித்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்று இவர் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் சிறை கைதியாக இருக்கும் இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பல உண்மைகள் வெளிவந்துள்ளதாக மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்தார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், முதலாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உள்ளக நீதி பொறிமுறையில் நீதி கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை ஆதாரப்பூர்வமாக சுட்டிக்காட்டினார். செம்மணியில் நிர்வாணமாக கொல்லப்பட்ட தமிழர்களின் கொலைகளுக்கு பொறுப்பான இராணுவ உயர் அதிகாரிகள் சுதந்திரமாக வெளியில் இருப்பதாகவும் படுகொலை செய்யப்பட்டோரின் உடலங்களை மண்ணில் புதைத்தவர்கள் தண்டனை அனுபவித்து வருவதாகவும் வெளிப்படுத்திய விடயம் உள்நாட்டு நீதி என்பது ஏமாற்று நாடகம் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்திருந்தார். மன்னாரில் அமைக்கப்படவுள்ள இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் தொடர்பில் எதிர்வரும் வியாழன் அன்று நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர்கள் தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற அமர்வின் போது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் கேள்வியொன்றை எழுப்பியிருந்தேன். காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பது குறித்து மன்னார் மாவட்டத்தில் தற்போது போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. எனவே மன்னாரில் முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை மின் உற்பத்தி தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கும் ஜனாதிபதியை சந்தித்து குறித்த விடயம் தொடர்பில் கலந்துரையாட வாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறும் அவரிடம் கோரியிருந்தேன். என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங் அவர்களும் இணைந்து இதற்கு பொறுப்பான அமைச்சர்களை சந்தித்து உரையாடினோம். குறித்த உரையாடலின் பலனாக எதிர்வரும் 7ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11:30 மணிக்கு முக்கிய பிரதிநிதிகளுடன் அரசாங்க அதிபர் தலைமையில் நாடாளுமன்ற வளாகத்தில் குறித்த கூட்டம் இடம்பெறவுள்ளதாக அவர் தெரிவித்தார். விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதி வழங்கியவர்கள் முதலீட்டாளர்களாகவும் அந்த அமைப்பிடமிருந்து நாட்டை பாதுகாத்த படையினர் போர்க்குற்றவாளிகளாகவும் பார்க்கப்படும் நிலையே தற்போதைய ஆட்சியின் கீழ் காணப்படுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். வடக்கில் அப்பாவி இளைஞர்களின் கழுத்தில் சயனட் குப்பிகளை தொங்கவிடுவதற்கு நிதி வழங்கிய tamil டயஸ்போராக்களை மிகப்பெரிய முதலீட்டாளர்களாக கருதும் அரசு போரை முடிவுக்கு கொண்டு வந்த படையினரை குற்றவாளியாக பார்க்கிறது. விடுதலை புலிகளால் செய்ய முடியாமல் போன கலாச்சார சீரழிவை தற்போதைய அரசு செய்கிறது. அதனால் தான் பாடத்திட்டத்தில் இருந்து வரலாற்று பாடத்தை கூட நீக்குவதற்கு முற்படுகிறார்கள் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சேத்தாங்குளம் பகுதியில் இருந்து கடற்தொழிலுக்கு சென்ற இருவர் காணாமல் போயுள்ளனர். 40 மற்றும் 50 வயதுடைய இருவரே நேற்றைய தினம் கடற்தொழிலுக்கு சென்றனர். இவ்வாறு கடற்தொழிலுக்கு சென்ற இருவரும் இதுவரை திரும்பி வரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்களை தேடும் நடவடிக்கைகளில் ஏனைய கடற்றொழிலாளர்களும் கடற்படையினரும் இணைந்து ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படும் மாளிகைகளை மீளப்பெறுவதில் தவறு இல்லை. ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியம் ரத்து செய்யப்படக்கூடாது. தற்போது வழங்கப்படும் தொகை அதிகரிக்கப்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் SP Dissanayake அன்று அரசாங்கத்திடம் வலியுறுத்தினார். உலகில் பலம் பொருந்திய அபிவிருத்தி அடைந்து வரும் மற்றும் வறுமை நாடுகளில் கூட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அவர்களின் ஓய்வு காலத்தில் வரப்பிரசாதங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே இலங்கையில் இவற்றை நீக்குவதற்கு முற்படாமல் இந்த நாட்டில் செய்ய வேண்டிய பல விடயங்கள் உள்ளன, அவற்றை செய்ய வேண்டும். எனினும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசால் வழங்கப்படும் மாளிகைகளை மீளப்பெறுவதில் தவறு இல்லை. ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதியத்தை நீக்க முடியாது. அது அரசமைப்பில் உள்ள விடயம். தற்போது வழங்கப்படும் ஓய்வூதிய தொகை அதிகரிக்கப்பட வேண்டும். அத்துடன் பணியாள் தொகுதி மற்றும் பாதுகாப்பு என்பன வழங்கப்பட வேண்டும் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டார். போரினால் உருக்குலைந்த எமது சமூக கட்டமைப்பின் காரணமாக முதியோர் நல காப்பகங்கள் காலத்தின் தேவையாகியுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்தார். அத்துடன் உயிர் தந்த பெற்றோரை பராமரிப்பது பிள்ளைகளின் பொறுப்பாக உள்ள போதும் அது இன்றைய சூழலில் சாத்தியம் குறைந்த ஒன்றாக மாறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். கோவில் கடவை துன்னாலை மத்தியில் கரவை நலவாழ்வு காப்பகம் வடமாகாண ஆளுநர் இன்று திறந்து வைக்கப்பட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய அவர், புலம்பெயர் தமிழர்களில் பலர் இங்கு முதலீடுகிறார்கள். அவர்களில் சிலர் முதலீடு செய்வதனூடாக உழைத்துச் செல்ல விரும்புகிறார்கள். பலர் அந்த முதலீடுகளூடாக கிடைக்கும் உழைப்பையும் இங்கேயே திரும்பவும் முதலீடு செய்கிறார்கள். இவ்வாறான சமூகத்துக்கு தேவையான காப்பகங்களுக்கு முதலீடு செய்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இதை செய்த கதிரவேலு மனோகரனுக்கு வடக்கு மக்கள் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே சமயம் புலம்பெயர் தேசத்தில் இருந்து உதவிகளை செய்த பலர் இங்குள்ளவர்களால் ஏமாற்றப்பட்ட சம்பவங்களும் நடைபெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பிரபல போதைப்பொருள் வர்த்தகரும் பாதாள உலக புள்ளியுமான கரக்கட்டா என்று அழைக்கப்படும் நந்துன் சிந்தக விக்ரமரத்னவுக்கு எதிராக புதிய வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தடுப்பு காவலில் இருந்த நிலையில் தப்பிச் செல்ல முயன்றமை உள்ளிட்ட 50 குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கரக்கட்டா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் இருந்த காலகட்டத்தில் அவர் தப்பிச் செல்ல உதவிய குற்றச்சாட்டுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் ரவீந்து சந்திப்ப குணசேகரவும் இந்த வழக்கில் சந்தேக நபர்களில் ஒருவராக பெயரிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிருஷாந்தி படுகொலை வழக்கின் குற்றவாளியாக தற்பொழுது சிறையில் இருக்கும் இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் அது அனுர அரசாங்கத்துக்கு ஆகப்பெரும் ஒரு கரையாக அமையும் என தென்னிந்திய பிரபல இயக்குநரும் தமிழ் பேரரசு கட்சியின் பொதுச் செயலாளருமான வ. கௌதமன் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் தேவை ஏற்படும் சூழலில் சர்வதேச விசாரணைகளுக்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி கொலை வழக்கின் குற்றவாளியான இராணுவ சிப்பாய் சோமரத்ன ராஜபக்ஷ தன்னுடைய மனைவியூடாக இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தினார். இவ்வாறு அவர் தெரியப்படுத்தியது மூலம் சிறையில் இருக்கும் அவரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. சோமரத்ன ராஜபக்ஷ சிறையில் அடைக்கப்பட்ட ஆரம்ப காலகட்டத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணியான குமார் பொன்னம்பலம் போகம்பரை சிறைச்சாலையில் சோமரத்ன ராஜபக்ஷவை சந்தித்து அவரிடம் பல விடயங்களை கேட்டறிந்த பின் ஐக்கிய நாடுகள் சபைக்கு குறித்த விடயத்தை கொண்டு சென்று அது தொடர்பான நகர்வுகளை மேற்கொள்ளவிருந்த நிலையில் குமார் பொன்னம்பலம் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவ்வாறு இருக்கையில் சோமரத்ன ராஜபக்ஷவின் உயிரை பாதுகாக்க வேண்டிய தேவை தற்போது அனைத்து தரப்பினருக்கும் ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் செம்மணியில் 135க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்னும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்டோருக்கு என்ன நடந்தது என்பதை வெளியில் தெரியப்படுத்தக்கூடிய ஒரே முக்கிய சாட்சியாக சோமரத்ன ராஜபக்ஷ மட்டுமே இருக்கிறார். செம்மணியில் புதைக்கப்பட்டோர் சிங்களவர்களாக இருக்கலாம் என்று தென்பகுதி அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள். ஆனால் இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களை செம்மணியில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளும் தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் பிரமுகர்களும் சிவில் சமூக அமைப்பினரும் சர்வதேச நாடுகளில் வசிக்கும் புலம்பெயர் தமிழர்களும் கூறுகிறார்கள். என்னுடைய கருத்தும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவர்களின் கருத்துக்களோடு இணங்கி போகிறது. பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்ற நிலையில் அதன் உண்மை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டிருந்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.